திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அருள் போகமென்னும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளெதுமின்றி ஒளிவெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது அறிகின்றிலேன் ஐம்புயதன தம்பிகையே. கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலம் மன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பணிமின் கண்டிரமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரையிலுண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடையுண்டு மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற் கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற் கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணினம் சென்னியில் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மலை மங்கலமாம் அவளே அவர் தமக்கு அன்னையுமாயினன் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியுமாம் துவளேன் இனியொரு தெய்வம் உண்டாகமென் தொண்டு செய்தேன். தொண்டு செய்யாத நின் பாத தொழாது துணிந்த திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடையின் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்று செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை என்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடி யாரை மிக்கோர் பொறுக்கும் தமையகை புதியதன்றை புது நஞ்சை உண்டேன். கருக்கு திடுமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கு தமையகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும் படியொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படி என்று வில்லும் படி என்று வேலை நிலம் ஏழும் பரவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடுகின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமலை பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவாரே. குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்த மருகும் அப்போது வழக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரியவர் சூழ வந்தஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சேன் வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கியன் ராயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அரணம் பொருளென்று அருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே.
வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாளடி தாமரை கண்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய சுழலுங்கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம் பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினி குவிரேல் நித்த நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அந்நாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒளியினும் உள்ளினும் வேண்டுவதொன்றில்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து உலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் நின்ற நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்ற வாயு பொருளறிவார் அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாளி கொண்டண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்தும் என் சிந்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுளை தையல் நல்லாள் தகை சேர்ன என்ன. கருணாம்புயமும் வதனாம்புயமும் காராம்புயமும் சரணாம்புயமும் அல்லல் கண்டில்லேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லதென்றுன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும். அஞ்சு அம்பிங்கு இக்கலராக நின்றரியரெனினும் பஞ்சஞ்சு மெல்லடியாரடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடுமை பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. நாயேனையும் இங்கொரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறினும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குரம்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்ததையே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பழிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவில் காமனங்கம் தகனமும் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம் முகனும் முன்னாங்கு இரு மூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பருப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பார் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றமொரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்குளவா நிற்பர் பாரங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் உருகு சுவையொளி ஊரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கள் சூழ பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. திருச்சிற்றம்பலம்.